அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து இட்லி அரிசி. இட்லி அரிசியாக ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா துணியில் வெயில் வெயில் இல்லாமல் நிழல்ல காய போட்டுக்கலாம். இப்படி பிடிச்சா தண்ணி ஒட்டாத அளவுக்கு காஞ்சிரட்டும். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்படி இன்னும் கூட நைஸாக அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் தரு தருன்னு எடுத்துட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோன்னா, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சும்மா டேஸ்ட்டுக்கு தான், நம்ம அந்த சப்புன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக. இதில் வந்து ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொன்னால், நல்லா சூடாக தண்ணி காய்ச்சி ஊற்றணுங்க. பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றணும். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம இதை பிசையும் பொழுது கையை வச்சு பிசைய முடியாது. அதனால் கரண்டியோ இல்லை பருப்பு மத்தோட பின்பக்கமோ வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கிளறினதுக்கப்புறம் எல்லாம் ஒன்று திரண்டு திரண்டதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு பிசைஞ்சுக்கலாம். அப்படி பிசைஞ்சாதான் பிசைய முடியும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் நேரம் வச்சுக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்த நாள் வச்சுக்கிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் இப்படி கரண்டியை வச்சு ஃபஸ்ட்டு கிளறி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கணும், தண்ணி ஆறவே கூடாது. கொதிக்க கொதிக்க இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமும் மூடி வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் பிசைஞ்சு வச்சுட்டு மாவு ஆறுச்சுன்னா இடியாப்பம் வந்து செஞ்சது வெந்ததுக்கப்புறமா வர வரன்னு ஆகிடுது. அதனால் அளவாக வச்சுக்கலாம். இப்படி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல, இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இடியாப்பம் அச்சில் நம்ம இடியாப்பம் போட போகிறோம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துட்டு அச்சு எடுத்துக்கலாம். அச்சில் போட்டுட்டு நம்ம இட்லி தட்டில் போடுற மாதிரியும் போடலாம், இடியாப்ப அச்சுலையும் போடலாம். நான் ரெண்டு விதமாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த மாவை வந்து ஆற விடாமல் பார்த்துக்கணும். சூடாக இருக்கணும் மாவு. போட்டு நான் ஒரு அச்சு வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது சுற்றுறதுக்கு. இது வந்து நான் எப்பவும் போல் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இட்லி தட்டுலையும் அப்படியே பெ சுற்றிக்கிறேன். நான் இதில் இப்படி சுற்றியும் போட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு நம்மளுக்கு இப்படி சுற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்படியும் நான் சுற்றிக்கிறேன். சுற்றி எப்பவும் போல் நம்ம இட்லி தட் இட்லி போசியில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இது இடியாப்பத்துக்குன்னு ஒரு தட்டு நான் இந்த மாதிரி செஞ்சு அவங்களே செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்று மேலே ஒன்று மேலே வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மூணு இடத்துல ஓட்டை போட்டு ஸ்க்ரூ போட்டு கொடுத்துருக்காங்க. இது நம்ம சில்வர் தட்டு வேணுனாலும் சொன்னால் செஞ்சு தருவாங்க போல். எனக்கு அலுமினிய தட்டு போதும் அப்படின்ட்டு நான் வாங்கிட்டேன். இந்த தட்டில் நம்ம இப்போ சுற்றி எடுத்துக்க போகிறோம். இப்படி ஒவ்வொன்றா ஒரு ரவுண்டு சுற்றினோம்னாவே ரொம்ப நல்லா நம்ம கடையில் வாங்குகிற இடியாப்பம் மாதிரியே ரொம்ப அழகாக வருது. இது கீழே வந்து எண்ணெய் பூசணுன்னா பூசிக்கலாம், இல்லைன்னா தட்டு வந்து கழுவிட்டு நம்ம செஞ்சோம்னாவே போதும். தட்டு ஈரமாக இருந்தாலுமே ஒட்டாமல் வருது. இப்படி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், மீதி இருக்கிற தட் மீதி இருக்கிற மாவையும் நான் என்ன பண்ணுறேன், இட்லி தட்டில் நான் பிசைஞ்சு பிசைஞ்சது ஆறி போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக நான் இட்லி தட்டுலையும் இப்படி நல்லா சுற்றி வச்சுக்கிறேன். சரிங்களா? இப்படி நீங்கள் வேணுன்னா இப்படி பண்ணிக்கலாம். இடியாப்ப தட்டில் பண்ணிக்கலாம். இடியாப்பத்துக்கு இப்போ அந்த ஓலப்பா ஓலப்பா இதில் பின்னி வச்சுருக்காங்க, அந்த தட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கட்டுங்க. அந்த தண்ணியில் இந்த இடியாப்பம் சுற்றி வச்சதெல்லாம் ஒவ்வொன்றா வைக்கலாம். நம்ம இப்படி மேலே மேலே வச்சோம்னா ஈஸியாக இருக்குங்க. பெரிய பானையாக இருந்தால் ஒரு ஆறு கூட வைக்கலாம். நம்ம ஒரு பன்னெண்டு சேர்த்து வச்சுட்டு ரெண்டு தடவை ரெண்டு தட்டு ரெண்டு சட்டியில் போட்டு வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா போதும். ரொம்ப சுவையான, ரொம்ப சாஃப்டாக, அடுத்த நாள் கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. மாவு நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. இதில் ட்ரிக்கே அவ்வளோதான். நைஸாக மாவு இருக்கணும், ப்ளஸ் கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றணும். ரொம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுனாவே வெந்துடுது. நம்ம ஏன்னா கொதிக்கிற தண்ணி ஊற்றுனதுனால நம்மளோட இடியாப்பம் ரெடி. ரொம்ப சாஃப்டான இடியாப்பம். இதுக்கு வந்து கொண்டக்கடலையில் ஒரு குருமா செஞ்சு போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சுவையான இடியாப்பம் ரெடி. நன்றிங்க.